கணேசா, சுத்தம் செய்தது போதும். தீபாவளி பலகாரம் தயாரிப்போம் வா.
ஐயனே, உங்களுக்கு தான் போன். இந்தாருங்கள்.
ஹலோ கணேஷா, என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? இன்று வீட்ல எல்லாம் நல்லா இருக்கா?
ஹாய் அத்தை.
எப்படி இருக்கீங்க?
சொல்லுங்க லக்ஷ்மி தாயே.
அம்மா தீபாவளி பலகாரம் தயார் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நான் அம்மாவுக்கு உதவியாக இருக்கிறேன்.
ஆமா, good boy. Is that so? Okay.
அப்படியா? குட் பாய். சரி, முருகன் எங்கே?
அவன் வெளியே போயிருக்கிறான் அத்த.
நீ முறுக்கு சுற்றுகிறாய், அவன் ஊர் சுற்றுகிறானா?
இல்லை இல்லை, அவன் கடலை மாவும் எண்ணெய் வாங்கி வர போயிருக்கிறான்.
சரி சரி, உங்கள் இருவருக்கும் தீபாவளி ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்காக உங்க மாமா பட்டாசும் நிறைய பரிசு பொருட்களும் வாங்கி கொடுத்திருக்கிறார். சீக்கிரம் வாங்க, உங்களுக்காக காத்திருப்பேன். ஓகே.
அப்படியா? Very happy. Thank you so much அத்த.
கணேசா, நீங்க போகும்போது நான் பலகாரங்களை பேக் செய்து தருகிறேன். அதை அத்தைக்கு கொடு. மாமாவுக்கு மறக்காம தீபாவளி வாழ்த்துக்களையும் சொல்லுங்க, சரியா?
அப்படியே செய்கிறேம்மா. நிச்சயமா, கண்டிப்பாக சொல்கிறேம்மா.